Makkal Nirubar அவர்களுக்கு வணக்கம்.
ஆனால் பிஜேபி வந்து முருகன் மாநாடுன்னு ஒன்று தமிழ்நாட்டில் நடத்துது. அது வந்து அவங்க சாதகமாக இருக்குமா? ஆனால் அதில் அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு இவர். இதெல்லாம் சேர்ந்து எப்படியாச்சும் நம்ம பிஜேபியை ஒரு இதுக்கு ஐம்பது சீட்டு கேட்குறாங்க. அதனால் அதுக்கெல்லாம் தகுதி இருக்குமா அந்த கட்சிக்கு?
சார், பிஜேபிக்காரர் வந்து அரசியல் பேசலின்னு சொல்லி சொன்னால் அரசியல் பண்ணுறதுக்கு தானே அந்த முருகன் மாநாட்டே கூட்டுறாங்க அவங்க. இப்போது இந்து முன்னணி நடத்துதுன்னு அவங்க சொல்கிறாங்க. பட் இந்து முன்னணி நடத்தினா பிஜேபியினோட ஒரு அங்கம் தான் இந்து முன்னணி. அதை கூட்டம் நடக்கும்னு யார் சொல்லி சொல்கிறாரு? அமித்ஷா சொல்கிறார். இந்து முன்னணி முதல் அறிக்கை விடலை. அறிக்கை விட்டதே வந்து கடந்த ஒரு மீட்டிங்குக்கு அமித்ஷா அங்கே வந்திருக்கிறப்ப பாஞ்சாந்தேதி வந்திருக்கிறப்ப என்ன சொன்னார்னா, அவர் இருபத்தி எட்டாம் இருபத்தி ரெண்டாந்தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து மதுரையில் வந்து முருகன் மாநாடு நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவித்தது வந்து அவர் தான். ஆனால் ஆர்எஸ்எஸ்ஓ இந்து முன்னணி அதை அறிவிக்கல. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்து முன்னணியினுடைய தலைவர் காடேஸ்வரன் வந்து கலந்துக்குவார், அவர் தலைமையில் தான் நடக்குன்னு யார் சொல்கிறாருனாக்கா அண்ணாமலை சொல்கிறார். அவர் இந்த மாதிரி அவர் தலைமையில் நடக்கும்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறார் அவர். ஆனால் அது வந்து அந்த அவங்க கூட்டத்தை கூட்டதுனால மக்கள் மனதில் எழுச்சி ஏற்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ அறுபடை வீடை கொண்டாந்து ஒரு இடத்துல நிறுத்துறாங்க இல்லைங்களா? நிறுத்துறப்போ அந்தந்த ஊரில் அந்தந்த சாமி இருந்தால் தான் அந்தந்த சாமிக்கு பவர ஒழியோ. எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்துனீங்கன்னா அது வந்து எடுபடாது.
கண்காட்சி
தனித்தனியாக இருக்கணும். திருச்செந்தூரில் இருக்கிற முருகன் திருச்செந்தூர் தான் இருக்கணும், பழனிமலையில் இருக்கிற முருகன் பழனிமலையில் தான் இருக்கணும், உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறவங்க திருப்பரங்குன்றத்தில் தான் இருக்கணும், சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகன் சுவாமி மலையில் தான் இருக்கணும், பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகன் பழமுதிர்ச்சோலை தான் இருக்கணும். நீங்கள் இந்த ஆறு முருகனை வந்து அந்தந்த இடத்துல போய் கும்பிட்டா தான் அதனுடைய சக்தி அதிகமாக இருக்கும் ஒழியோ. நீங்கள் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு வந்து ஒரு கோபுரத்தை ஏற்படுத்தி எல்லா சாமியும் ஒரே இடத்துல கொண்டுகிட்டு வந்து வச்சுட்டேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே சுற்றுன்னு சொல்லி சுற்றினா அந்த திருவிளையாடல் பணத்தில் உலகத்தை சுற்றி வந்தால் தான் பலன்னு சொல்கிறப்ப அப்பா அம்மாவை சுற்றி வணங்கமா நீங்கள் குறுக்கு வழி கையாளுறீங்க. மக்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் பண்ணுறது பூராமே அரசியலுடைய லாபத்துக்காகத்தான் நீங்கள் இந்த சூழ்நிலை ஏற்படுத்தி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு கட்சிங்கிற ஈடுபாடு இல்லை. கட்சியில் உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தொண்டர்களை சேர்த்தக்கூடிய தகுதி நீங்கள் இழந்துட்டீங்க. தொண்டர்களை யார் சேர்த்துறான்னா அண்ணாமலை சேர்த்துனீங்க. நீங்கள் நீங்கள் இப்போ வந்து ஒரு பழமொழி சினிமாவில் ஒரு பார்த்துருப்பீங்க, ஒரு சாமி இரு சாமி மூணு சாமி நாலு சாமி அஞ்சு சாமி ஆறு சாமின்னு சொல்லி. அந்த மாதிரி நீங்கள் ஆறு சாமியை கொண்டாந்து வச்சாலும் இந்த பழனிசாமிங்கிற அஞ்செழுத்து மந்திரத்தை உச்சரித்தாயா உங்களுக்கு வாழ்வு. நீங்கள் இந்த பழனிசாமியை விட்டுட்டு நீங்கள் எந்த சாமிக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு ஓட்டு விழுகாது. பழனிசாமியை நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா தான் இந்த அஞ்செழுத்துக்கு உண்டான மந்திரத்துக்குண்டான பழனிசாமி தான் உங்களுக்கு ஓட்டு வங்கி. உங்களுக்கு ஓட்டு வங்கியே கிடையாது, உங்களுக்கு ஓட்டெல்லாம் வீங்கித்தான் கிடக்குது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் பழனிசாமி இல்லாமல் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ணி நீங்கள் கூட்டணி ஆட்சின்னு இங்கே அங்கேயும் இங்கேயும் போய் சொல்லிட்டு இருந்தீங்கன்னாக்கா எந்த நிலையிலையும் பழனிசாமி உங்களை தூக்கி எறிய தயாராக இருப்பார். இப்போது அதிமுகவில் வந்து சமீபத்தில் திருமாவளவன் ஒரு பேட்டியிலோட என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக கட்சி எங்களுக்கு நல்ல கட்சி தான், அது ஒன்றும் வேற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை ஏன் சொல்லி சொல்கிறாருனாக்கா, திமுக அப்படி நீங்கள் பிஜேபி உள்ளே இருக்கிறனால தான் மற்ற இதர கட்சிகள் வந்து அதிமுகவில் சேர்றதுக்குன்னு பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பிஜேபி இப்போ சேராமல் இருந்திருந்தீங்கன்னா விஜய் பச்சைக்கொடி காமிச்சு விட்டுருப்பார். விஜய் எப்பயோ பச்சைக்கொடி காமிச்சிருப்பார். உங்களுக்கு திமுக இருக்கிற கூட்டணியில் நிற்கக்கூடிய ரெண்டு மூணு கட்சியெல்லாம் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும் விடுதலை சிறுத்தைகளாகட்டும் அவங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கிற உடன்பாடு இல்லை. ஆனால் நீங்கள் ஒருத்தர் வந்து பிஜேபியோட போய் சேர்ந்து கூட்டணி வச்சதுனால தான், இப்போ அமித்ஷா வச்சு பேசி முடிச்சனால தான் மற்ற இருக்கக்கூடிய இதர கட்சிகளெல்லாம் அதிமுக மேலே ஒரு வெறுப்போடு இருக்கிறாங்க. இதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், இருந்தாலும் அவர் அதிமுகவோட அனுதாபி. அவர் ஆரம்பத்திலேயே புரட்சி தலைவி ஜெயலலிதா இருக்கிற காலத்திலிருந்து அதிமுகவுக்கு தான் அனுதாபம் இருந்துகிட்டு இருந்தார். இப்போ இவங்க குலபரமெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தனாக்கா இந்த கலவரத்தை ஏற்படுத்தி விட்டது யாரு? பிஜேபி. நீங்கள் தான் அன்புமணிக்கு ஆசையை காமிச்சு விட்டு நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பிகளுக்கு ஆசையை காமிச்சு விட்டீங்க. அதனால அந்த பிரச்சனை வந்ததுனால இன்னும் அவர் உங்கள் பக்கம் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போவே அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்னா, நாம் அதிமுகவுக்கு போகலான்னு சொல்லியிருந்தார். அதிமுகவுக்கு போயிருந்தாக்கா இன்றைக்கு சூழ்நிலை பாட்டாளி மக்கள் கட்சியில் பிளவு ஏற்பட்டிருக்காது. இந்த பிளவு ஏற்படுக்கு காரணமே இந்த பிஜேபி தான். பிஜேபி எங்கே போனாலும் இருக்கக்கூடிய கட்சியை முடிச்சு கட்டிட்டு இவங்க மேலே வர்றதுக்கு தான் பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு தொண்டர்கள் இல்லை, இருக்கிற தொண்டெல்லாம் போயிட்டான். இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் வந்து அண்ணாமலைங்கிறவர் தான் ஒருத்தர் அங்கே வச்சுக்கிட்டு இருந்த நமச்சிவாயம்னு சொல்லி அஞ்சு எழுத்து மந்திரங்கிற மாதிரி அஞ்சு எழுத்து மந்திரத்தை அண்ணாமலை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தீங்க நீங்கள். அண்ணாமலை வந்து வெளியே போனார். போன பிற்பாடு யாருமே அண்ணாமலையுடைய பேச்சை உச்சரிக்க தயாராக இல்லை. இப்போ நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி முதலமைச்சர் தான் முதல்வருங்க, ஆனால் ஜனநாயக கூட்டணி சொல்கிறாரு. அது எப்படி அதிமுக தொண்டை ஏற்றுக்குவான்? அதிமுக தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்கும் நீங்கள் பிஜேபியினுடைய வார்த்தைக்கு தான் அவங்க வந்து இன்னும் கட்டுப்படாமல் இருக்கிறாங்க. நீங்கள் கூட்டணி ஆட்சி இல்லை, எடப்பாடி நாங்கள் முழு மனசாக ஏற்றுக்கிறோம், நாங்கள் எடப்பாடி தான் முதல்வர், நாங்களும் வந்து நாங்கள் மைனாரிட்டியாக வந்து இருந்தால் கூட நாங்கள் எடப்பாடிக்கு முழு ஆதரவு கொடுத்து கூட்டணி ஆட்சிக்கு வரமாட்டோம்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா மக்கள் உங்களுக்கு ஆதரவு ஆதரவு கொடுப்பான், பொதுமக்களுக்கு உங்களுக்கு ஆதரவு கொடுப்பான், கட்சிக்காரன் ஆதரவு கொடுப்பான். நீங்கள் எப்போ பார்த்தாலும் கூட்டணி கூட்டணி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா இன்னும் எலெக்ஷனுக்குன்னு பத்து மாதம் இருக்குது. பத்துக்கு மாதத்துக்கு முன்னே நீங்கள் தளத்தளப்பு ஏற்படுத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த வேஷம் எடுபடாது. இப்போ நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு ட்ராமா நடத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, முருகன் மாநாடு நடத்தினா நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் நம்ம கட்சியில் உறுப்பினர் நிறையா சேருவாங்க. அது யார் வந்து பறக்க போகிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபிக்காரர், இந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க, இந்து முன்னணியில் இருக்கிறவங்க, இவங்க தான் வந்து அதுக்கு கூட்டத்துக்கு வருவாங்களோ? அதில் வந்து உங்களுக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் வரமாட்டாங்க. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சி வரமாட்டாங்க. இதர மற்ற கட்சியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்கெல்லாம் மற்ற கட்சிக்காரெல்லாம் வர தயாராக இல்லை. உங்கள் கட்சிக்காரர் எல்லாத்தையும் ஒரு மிச்சு பார்க்கணும், எல்லாம் ஒரே இடத்துல வரணும். இப்போவே நீங்கள் தொடர்கால பூஜை ஆறு கால பூஜை நடத்திட்டு உட்காந்துருக்கிறீங்க. மூணு நாளாகவே பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. பூஜை நடந்தாலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுக அதிகாரி இல்லைன்னா மக்கள் உங்களுக்கெல்லாம் தட்ட மணி எடுத்து பூச்சி மணி அடிச்சு விட்டு உங்களை முடுக்கி விட்டுருவான். இன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு சூழ்நிலை இன்னும் அதிமுக வீரமாக செயல்பட வேண்டும், வெகு வேகமாக செயல்படணும். தொண்டர்கள் மத்தியில் அவங்கெல்லாம் இன்னும் வந்து சுணங்கித்தான் இருக்கிறாங்க. இன்னுமே அதிமுக வந்து ஏன் இன்னும் அமைதியாக இருக்குது, ஏன் இன்னும் அமைதியாக இருக்குது? இப்போ திமுக காரரை பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசமா பம்பரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்தந்த பகுதியில் ஆளுகளை போட்டு ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு ஆளுகளை போட்டு துரிதமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தொண்டர்களை போய் பார்க்குறாங்க. அந்த வார்டு செயலாளர், மாவட்ட செயலாளர், நகர செயலாளர் இவங்கெல்லாம் அந்தந்த ஊரில் இருக்கிற மக்களை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சின்ன மீட்டிங்கை போட்டு அவங்களெல்லாம் அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கூட்டத்தை கூட்டிகிட்டு இருக்கிறான். அந்த ஊருக்குள்ளே போய் ஒரு கூட்டத்தை கூட்டினா ஒரு ஐம்பது பேர் நூறு பேர்த்து கூட்டினா அதிமுகக்காரர் வந்து அப்படியே ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா நம்ம கட்சிக்காரன் கூப்பிடவே இல்லையே, இவன் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு நொக்கு நொக்கு நொக்கிட்டு இருக்கிறானே, நம்மளுக்குன்னு களத்துக்கு வரலையே, வந்திருந்தா இவனுக்கு மேலே நாம் ரெண்டு மடங்கா செய்யலான்னு சொல்லி எல்லாமே ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அதிமுகவில் வந்து இன்னும் செயல்படுறதுக்கு இன்னும் ஆளுகளை சரி சரி வர இன்னும் நியமிக்கப்படவில்லைன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாலேயே எடப்பாடி அவர்கள் அதிமுக நடவடிக்கைகளை தனி ஒரு குழு போட்டு கவனிச்சுட்டு இருக்கிறார் சொல்லி ஏற்கனவே நாங்களாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் வட சென்னையில் இருக்கக்கூடிய சூர்யாவை கட்சியில் விட்டு நீக்கினாரு. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு பேர்த்த அட் டைமில் நீக்கி விட்டாங்க. ஊட்டியில் நீக்கி விட்டாரு. ஜெகதலால் குந்தால் நீக்கி விட்டாங்க. சமீபத்தில் தூத்துக்குடியில் இருக்கிற நீக்கி விட்டாரு. எடப்பாடி அவர்கள் இவங்களை பார்த்து கண்டுபிடிச்சி எவன் துரோகம் பண்ணுறான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே சரியா இருக்குது. இதர மற்ற இருக்கிறவங்களெல்லாம் இருப்பாங்க இல்லையா, இப்போ தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம், இவங்க உதயகுமார், செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் இணைஞ்சு செயல்பட்டாதான் மறுபடியும் அதிமுக வீறு கொண்டு எழும். எடப்பாடி வந்து ஒரு ஆள் நின்று சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் கை கொடுக்கணும். இவங்கெல்லாம் ஏன் கை கொடுக்கறதுக்கு தயங்குறான்னு சொன்னால், பிஜேபி வந்து கத்தி கொண்டாந்து தலைமையில வச்சிருக்குது. ஒவ்வொருத்தருடைய தலைமையிலையும் ஊழல் பட்டியலை கையில் தலைமையில வச்சிருக்குது. எதால சொன்னீங்கன்னா கத்தி இறக்கி விட்டுருங்கனால தான் எல்லா அடக்கி வாசித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த அடக்கம் அதிமுகவுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தும். இவங்க இனிமேல் ஒன்று காலம் கெட்டு போகல, இன்னும் பத்து மாதம் இருக்குது. இன்னும் நாலு மாதம் போச்சுன்னா எலெக்ஷன் தேதி அறிவிச்சிருவாங்க. தேதி அறிவிச்சிருப்பாங்க. கூட்டணி பேரம் பேசுறதுக்கே சரியாக இருக்குது. இவங்களுக்கு எந்த தொகுதி அவங்களுக்கு இப்போ பிஜேபிக்காரன் ஐம்பது தொகுதியில் நிற்பேன், ஐம்பது தொகுதி ஐம்பது தொகுதி கேட்பேன், ஐம்பது தொகுதி கேட்டேன்னு இருக்கிறாங்க. ஐம்பது தொகுதி அவங்களுக்கு கொடுத்துட்டா அதிமுக நடுத்தருவில் தான் போய் நிற்கி. இவங்களுக்கு ஐம்பது கொடுத்துட்டா மீதி இருக்கிற கூட்டணி கட்சிக்காரர்கள் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா கடைசியில் அதிமுக நாற்பது தொகுதியில் நிற்குமா? இவங்க இப்போ அந்த சூழ்நிலை வந்து பிற்காலத்தில் நடந்துடும். எடப்பாடியார் அவர்கள் மற்ற எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஆளுகள் நியமிச்சு விட்டாங்களோ, அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ அந்த மேற்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்துக்கு செந்தில் பாலாஜி நியமிச்சு விட்டாங்க. அங்கே திருச்சியில் வந்து கே என் நேருவை நியமிச்சு விட்டுட்டாங்க. இந்த பக்கம் திருவண்ணாமலை பக்கம் ஏ வே ஏவா வேலுவை நியமிச்சு விட்டாங்க. அங்கங்கே நியமிச்சு விட்டு பம்பரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து திமுக காரர் எப்படி மக்களை தம் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தூண்டில் போட்டதை தூண்டில சிக்காத அளவுக்கு பார்த்துக்கிறதுக்கு அண்ணா திமுக தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவங்க ஏதோ போடுற மீன் பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம சின்ன ம புழு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு தூண்டிலில் போய் அவங்க மீனாட சிக்கிக்குவாங்க. அண்ணா திமுகவில் இருக்கக்கூடியவங்களே போய் சிக்கிக்குவாங்க. சிக்கிக்கிட்டாக்கா மீண்டும் வெளியே வர ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இனிமேல் துரிதமாக வேலைக்கு செயல்பட்டதுனா தான் அண்ணா திமுக வீறு கொண்டு எழும். அண்ணா திமுகவில் ஏற்கனவே வந்து கூட்டணி வச்சு போட்டியிட்டவங்க தான் தேதிமுகவினுடைய பிரேமலதா அவங்க. இப்போ பிரேமலதா அவங்கள் கடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை அதிமுகவோட தான் கூட்டணி நின்று அவங்க போட்டி போட்டாங்க. இப்போ அவங்க கூட்டணி சேர்றதுல நான் கடலூரில் மாநாடு நடத்தி என்னோட கூட்டணி அறிவிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இடையில வந்து அவங்களுக்கு அந்த எம்பி சீட்டு கொடுக்குறதுல ஒரு சின்ன பிரச்சனை. அதனால் வந்து அவங்க அந்த கடலூரில் மாநாடு நடத்தி கூட்டணி அறிவிக்கிறேன்னு சொல்கிறாங்க. தவெக தமிழக வெற்றி கழகத்தோட ஏற்கனவே அதிமுக பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடத்தி கொண்டு இருக்கின்றது. இதில் பிஜேபி இல்லாமல் இருந்திருந்தனா, இவங்க கொண்டாந்து குட்டை குழப்பாமல் இருந்திருந்தா தவெக இப்போ அதிமுகவோட கூட்டணி அமைச்சு இந்நேரம் தமிழ்நாடு முழுக்க வேகம் எடுத்திருக்கும். இப்போ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராமதாசும் இவங்களோட இணைஞ்சு வரக்கு தயாராக இருக்கிறாங்க, தேதிமுக வரக்கு தயாராக இருக்கிறாங்க. இந்த மாதிரி கட்சி எல்லாம் மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய கட்சியை மொத்தம் அவ்வளோதான், வேற கட்சி எதுவும் கிடையாது. இருக்கிற அஞ்சாறு கட்சி எங்கே போயிடுச்சுனாக்கா திமுக போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் அது ரெண்டு மூணு கட்சி ஒரு ஆசிலேஷன் ஒரு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் காரணமே வந்து இந்த பிஜேபியினுடைய குளறுபடி தான். பிஜேபி ஒரு ஸ்ட்ராங்காக நின்று எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லிட்டா இவங்கெல்லாம் வந்து உள்ளே உட்காந்துக்குவாங்க. ஆனால் அந்த அவங்கள சேர்ற கூடாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கணும் அத்தனையும் இந்த பிஜேபி பண்ணிகிட்டு இருக்குது. வருங்காலத்தில் வந்து பிரேமலதாவும் அதிமுக விட்டு திமுகவுக்கு போகிற தயாராக இல்லை. ராமதாஸ் அவர்களும் அதிமுக நலன் விரும்பி அவரும் இங்கே தான் வருவாங்க. வெற்றி கழகம், தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய அவங்களுடைய குரல் ஒரு சட்டசபையில் ஒலிக்கும்னு சொன்னால் அதிமுகவோட கூட்டணி வச்சா தான் அவங்களுடைய குரல் சட்டசபையில் ஒலிக்கும். எப்படி விஜயகாந்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேதிமுகவுடைய குரலை ஒழிச்சது இல்லைங்களா? குரலை ஒழிச்சதோடு மட்டும் இல்லாமல் அவங்க எதிர்க்கட்சி தலைவரை வேறு ஆனார். அந்த மாதிரி இவரும் ஒரு கூட்டணி அமைச்சர் கூடுதலாக பலம் பெற்றாங்கனாக்கா கூடுதலாக பலம் பெறுவாங்க. விஜயகாந்த் விஜய் வந்து சேர்ந்தாக்கா கூடுதலாக பலம் பெறுறப்போ விஜயோட வந்து நாளைக்கு எதிர்க்கட்சி தலைவராக வர்றதுக்குண்டான ஒரு சான்ஸ் இருக்குது. அதை வந்து விஜய் நல்லா பயன்படுத்திக்கணும். விஜய் கூட இருக்கிறவங்கெல்லாம் இப்போ புதுசு புதுசாக ஆளை போட்டுட்ருக்கிறாரு. ஒரு அதிகாரியை போட்டார், வருமானத்துறை அதிகாரியை போட்டாங்க வருண்ராஜை. அவர் வந்து இன்னும் செயல்படுறதுக்கு சொன்னாங்களே ஒழிய கொள்கை உறுப்பு செயலாளர் சொன்னார், இன்னும் அவங்க ஃபீல்டுக்குள்ளே இறங்கி வேலை செய்யலை. ஒரு நீதிபதி உள்ளே வந்து சுபாஷ்னு ஒருத்தர் வந்து சேர்ந்தார், அவரும் இன்னும் வந்து ஒரு செயல்பாட்டுக்கு வரல. இப்போ ஏற்கனவே இருக்கிற புஸ்ஸி ஆனந்தமும் காற்று பிடுங்கின பலூன் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் அவரும் முதல்ல வந்த நடவடிக்கை மாதிரி இப்போ இல்லை. அது ஏன் அவங்க கட்சிக்குள்ளே என்ன குழப்பம்ங்கிறத அவங்க கட்சி தான் பார்த்து முடிவு பண்ணணும். அவங்க எல்லாமே சேர்ந்து அதிமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டா எல்லாரும் படப்படன்னு வேலை செய்வாங்க. இப்போ அந்த சூழல் இருக்குது. எதிர்காலத்தில் வந்து அதிமுக பிற இதர கட்சிகள்லாம் சேர்ந்து பலம் பெறணும் அப்படின்னு சொன்னால் பிஜேபி அமைதியான முறையில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் சீட்டை கொடுப்பாங்க. சீட்டை கொடுத்தா நீங்களும் சட்டசபைகளை ஏற்கனவே இப்போ நாலு பேர் உங்கள் குரல் ஒலிக்கிற மாதிரி இன்னொரு அஞ்சாறு குரல் சேர்ந்து ஒலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் ஈரோட்டில் வந்து மொடக்குறிச்சி தொகுதியில் நின்று ஜெயிச்சிங்க இல்லையா? எம்எல்ஏ திருவ திருமதி சி கே சரஸ்வதி ஜெயித்தாங்க. இப்போ நீங்கள் அதே தொகுதியில் பிஜேபி இன்றைக்கி சூழ்நிலை நின்னீங்கன்னா நீங்கள் மரண தோல்வி ஏற்படுத்தும், உங்களுக்கு மரண தோல்வி ஏற்படுத்தும். ஏற்கனவே ஈரோடு பகுதியில் ஈரோடு கிழக்கில் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, மேற்குலையும் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, மொடக்குறிச்சியில் வந்து உங்களுக்கு ஊசலாட்டமாக ஆடிக்கிட்டு இருக்குது, அந்தியூரில் திமுக எம்எல்ஏ தான். மொத்தம் எட்டு தொகுதியில் அஞ்சு தொகுதி திமுக பலப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் மூணு தொகுதி தான் இருக்குது. இன்னும் எலெக்ஷனுக்கு பத்து மாதம் இருக்குது. எல்லா வித்தையும் காமிப்பாங்க, எல்லா வித்தையும் காமிப்பாங்க. எட்டு தொகுதியில் இப்போ அஞ்சு தொகுதியினுடைய அடித்தளம் அவங்க ஸ்ட்ராங்காக போட்டாங்க. இதே மாதிரி சூழ்நிலை போச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க அதிமுக கேள்விக்குறியாயிரும். அதிமுக அடித்தளம் ஸ்ட்ராங்காக போடணும்னு சொல்லிச்சுன்னா ஃபீல்டுக்குள்ளே இறங்கி வேலை செய்யறதுக்கு வரணும். வந்தால் அதிமுக நிலைமை மிக நன்றாக இருக்கும். அது வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர் கையில் தான் இருக்குது. அவர் ஏன்னா இந்த எட்டுக்கு ஒரு ஒரு மாதமாக வந்து சுணங்கி இருக்கிறார். ஒன்றும் ஒன்றும் சுணங்கி மக்க கட்சியில் இருக்கிற நீக்கிற போக்கில் போயிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் நீக்கல் இருந்துகிட்டு இருக்கலாம், ஒரு பக்கம் கட்சியில் வர வரக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கணும். அதை வேகப்படுத்தணும். நன்றி, வணக்கம்.